வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பூர நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பூர நட்சத்திரம் வந்து ஆண்டாள் பார்வதி பிறந்த நட்சத்திரம். ஸோ இதை ஒட்டி தான் நான் வந்து இந்த பூர நட்சத்திரத்தை பற்றி நான் பேச போகிறேன். பூர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிடிவாதம் குணம் கொண்ட நட்சத்திரம். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆண்டாள் வந்து பெருமாளை வந்து தன்னுடைய கணவராக பிடிவாதம் பண்ணி அவர் தான் அடைவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்தில் முக்தி அடைஞ்சவங்க அவங்க. ஸோ அதனால் பூர நட்சத்திரத்துக்கே ஒரு பிடிவாத குணம் அப்படின்றது இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போராடுவாங்க, அதிகமாக போராடுவாங்க. போராடி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அனுபவிக்க தெரியாது அவங்களுக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி ஒரு பூர நட்சத்திரத்துக்கு ஒரு இயல்பு உண்டு. எதையுமே வந்து தொடர்ந்து செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இயல்புகளும் உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு, கம்ப்யூட்டர், இது இந்த துறைகளில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் பூர நட்சத்திரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப அறிவாளி. ஏன்னா ஆண்டாள் வந்து உங்களுக்கு தெரியும், பூர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்டாள் வந்து திருப்பாவை எழுதினவங்க. ஸோ அறிவாளி, கற்பூர புத்தி. ஸோ இந்த பூர நட்சத்திரத்துக்கே உரியது. சிம்ம ராசியில் இந்த பூர நட்சத்திரம் 4 பாதமும் வந்து வரும். ஸோ அதே மாதிரி இவங்க பூர நட்சத்திரத்தில் இருக்கிற வீட்டில் சிம்மம், விருச்சகம், கும்பம், ரிஷபம் லக்னமோ ராசியோ உடையவர்கள் வீட்டில் அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி நட்சத்திரம் வைஸ் பார்த்திங்கன்னா உத்திரம், ரோகிணி, திருவோணம், அனுஷம், பூச நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பூர நட்சத்திரத்துக்கு கூட பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராசியில் சிம்மம், விருச்சகம், கும்பம், ரிஷபம் இந்த ராசியோ லக்னங்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பூரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஊதும் சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. ஸோ அப்போ இவங்கக்கிட்ட ஒரு தகவல் சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த தகவல் வந்து வேறு ஒருவருக்கு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் பப்ளிசிட்டி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பூர நட்சத்திரத்துக்கு ஒரு நியூஸ், ஒரு விஷயம் தெரியுதுன்னா அவங்க தனக்கு மட்டுமே வச்சுக்க மாட்டாங்க, நிறைய பேருக்கு சொல்லி கூட கூடிய பப்ளிசிட்டியோட கிடைப்பாங்க. அவங்க பப்ளிசிட்டி கிடைக்கும், தனக்கு தெரிஞ்சதை ஒரு 4 பேருக்கு சொல்லுவாங்க அவங்க. ஸோ ஓகேங்களா. அதே மாதிரி வாக்கினால் தொழில் பண்ணக்கூடியவங்களும் பூர்வ நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அதாவது ஆசிரியர், ஜோதிடர், இந்த மாதிரி வாக்கினால் தொழில் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகமும் இருக்கும். அவங்க வீட்டில் யாருன்னா ஒருத்தருக்கு வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ வந்து பூர நட்சத்திரத்தை பார்த்திங்கன்னா பெண் கழுகு, அதே மாதிரி பெண் எலி, இதுதான் குறிக்கும். அப்போது எலி மூளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கணக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எந்த விஷயத்தையுமே பூர நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி பருந்து தன் இரையை நோக்கி வந்து எய்ம் வைக்கிற மாதிரியே பூர நட்சத்திரத்துக்கும் ஒரு எய்ம் வச்சு அதை அடைவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி காம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையில் திருப்தி இல்லாத தன்மையும் பூர நட்சத்திரத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பத்திரிகைகள் படிக்கிறதுல ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க. காலையில் எழுந்தோடனே பத்திரிகைகள் படிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. டாக்டர், கெமிக்கல், ஜவுளி, பட்டு, அரிசி வியாபாரம், இந்த துறைகளில் ஈடுபடுவாங்க பூர நட்சத்திரக்காரங்க. முதல் குழந்தைக்கு கண்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது குழந்தை வந்து கோவப்படுவாங்க அதிகமாக. அதே மாதிரி குழந்தையை பற்றிய கவலை வந்து பூர நட்சத்திரத்துக்கு இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி பூர நட்சத்திரத்தோட முதல் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா கண்டங்கள் எப்படி சொல்ல வரேன்னா, பார்வதி பிறந்த நட்சத்திரம் பூரம். ஸோ விநாயகருக்கு வந்து தலையில் வந்து இழந்துட்டு யானை தலை வைக்கிறாங்க இல்லையா, அதனால் கண்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறதுனால முதல் குழந்தைக்கு உண்டு. அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை வந்து கோவப்படுன்றது முருகர் ரெண்டாவது குழந்தை. ஸோ அவர் கோவப்படுவார். அதே மாதிரி மயில் எடுத்துகிட்டு ஊர் சுற்றி வர மாதிரி ரெண்டாவது குழந்தை வந்து கொஞ்சம் ஊர் சுற்றி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி பூர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சண்டை போடுவாங்க. வாழ்க்கை துணையோடு நிறைய சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா பார்வதி வந்து நம்ம சிவபெருமான் கூட நிறைய நம்ம வாதங்கள் ஈடுபட்டுருக்காங்க. ஸோ அதனால் வாதாடக்கூடிய திறமை உண்டு. வக்கீல் வந்து பூர நட்சத்திரத்துக்கு சம்மந்தப்படும். அதே மாதிரி அதாவது பூர நட்சத்திரம் வந்து பார்வதி எப்படி நம்ம கோச்சிக்கிட்டு போடுறாங்களோ புருஷனை விட்டுட்டு, ஸோ அதே மாதிரி பூர நட்சத்திரக்காரங்க சில சம்டைம்ஸ் கோவம் வந்துச்சுன்னா அவங்க வந்து டப்புன்னு வாழ்க்கை துணியை விட்டுட்டு போவாங்க. ஆனால் திரும்பி வந்துடுவாங்க. அதாவது பூர நட்சத்திரத்து அன்னைக்கு யாராவது சண்டை போட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக திரும்பி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதை வச்சுட்டு ஓகேங்களா. அதே மாதிரி தற்கொலை உள்ள குடும்பமாக இருக்கும். குறைந்த வயதில் இறந்தவர்கள் உள்ள குடும்பம் அப்படின்றது எடுத்துக்கலாம் பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்கு துணை வாழ்க்கை துணைக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து L3 L4 முதுகுத்தண்டு இது விதமான இந்த பிரச்சனைகள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சூழ நாம யோகம் அப்படின்ற நாம யோகம் வந்து சம்மந்தப்படும் பூர நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வணிசை கரணம், கௌளவ கரணம், பவகரணம், கரசை கரணம், அதே மாதிரி திரியோதசி திதி, இதெல்லாம் வந்து பூர நட்சத்திரத்துக்கு சம்மந்தப்படும்.
மலை சார்ந்த இடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காளி, துர்க்கை, மகேஸ்வரி இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. இது பார்த்திங்கன்னா மீனாட்சி, பார்வதி, மைதிலி, மேனகா இந்த மாதிரி நேம், இந்த மாதிரி பெயர்கள் கொண்ட அவங்க வந்து பூர நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க குடும்பத்தில் ஈபி சம் வேலையில் ஈடுபடக்கூடிய நம்ம உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா பூரம்ன்றது லைட்டு அப்படின்றது ஆக்சுவலாக. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிச்சம், பூர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா வெளிச்சம் இருக்கிற இடத்துல தான் விரும்புவாங்க. இருட்டு ரொம்ப விரும்ப மாட்டாங்க. வெளிச்சம் இருக்கிற இடத்துல தான் இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அவங்க இயற்கை வைத்தியத்தை தான் ஃபஸ்ட்டு, தனக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சிங்களேன், ஃபஸ்ட்டு இயற்கை வைத்தியம் தான் பண்ணுவாங்க அவங்க. இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி இதெல்லாம் தான் நம்புவாங்க அவங்க. அதுக்கப்புறமா தான் அலோபதியை நோக்கி போவாங்க அவங்க. அதே மாதிரி ராஜேஸ்வரி, பரமேஸ்வரி, கௌரி, தினேஷ், மல்லிகா, மதுமிதா இந்த மாதிரி பேர் கொண்டவங்களும் அவங்க வீட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி பலாமரம் அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஒரு இசை நட்சத்திரம். ஸோ வீணை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு ஆக்சுவலாக. பலாமரத்தால் செய்யக்கூடிய தான வீணை, அதனால் வந்து ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. பூரம் வந்து பார்த்திங்கன்னா படிக்காத மாதிரியே இருப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிட்டு வந்துடுவாங்க. இவனடா பாஸ் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி மொழிக்கல்வி மேலே ரொம்ப ஈடுபாடுகள் அதிகம். தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் இந்த மொழிகளில் வந்து ரொம்ப அழகாக எழுதுவாங்க. அதே மாதிரி இந்த மொழிக்கல்வியை ரொம்ப விரும்பி படிப்பாங்க. ஒரு செயலை திருத்தமாக செய்யக்கூடியவங்க தான் இவங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி வணிக நோக்கம் இருக்கும். அரசியலில் மறைமுகமாக வேலைகளில் செய்வாங்க இவங்க ஆக்சுவலாக. கமிஷன் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியது. ராஜான்ற பேர் கூட வரும் ஆக்சுவலாக. ராஜா, ரங்கன், ராமசாமி, பாலாஜி, ரங்கசாமி, வெங்கடேசன் இந்த மாதிரி நபர் பேர் கொண்டவங்க கூட பூர்வ நட்சத்திர வீட்டில் இருப்பாங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி பசு மாடு சம்மந்தப்படும். பசு மாடு, மாடி வீடு, சதுரம் ரொம்ப விரும்புவாங்க இவங்க ஆக்சுவலாக. சதுரம் விரும்புவாங்க. பட் பூர்வ நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா அருங்கோணம் அப்படின்ற ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே அவங்களுக்கு வந்து சம்மந்தப்படும் பூர்வ நட்சத்திரத்துக்கு. சதுரம் அப்படின்றது ரொம்ப விரும்புவாங்க. அதனால தான் சதுரகிரி மலைக்கு கூட போவாங்க மேக்ஸிமம் இவங்க. அந்த மாதிரி தேன் விரும்பி சாப்பிடுவாங்க. ரியல் எஸ்டேட்டில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இவங்க சதுரம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா. ஸோ சதுரம் செவ்வாய்க்கிழமை தான் வந்து ரியல் எஸ்டேட் அந்த இது பிளாட் போட்டு விற்கிறது. ஸோ அது மாதிரி அதனால் இருக்குது. ஆர்கிடெக்சர், சிவில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப முடிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஹேர் கேர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப உண்டு. பூர்வ நட்சத்திரம் பொதுவாக பார்த்திங்கன்னா சொகுசாக இருப்பாங்க ரொம்பவே. அப்புறம் பார்த்திங்கன்னா ஊனம் உள்ளவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெள்ளி சம்மந்தப்படும். பரிகாரத்துக்கு இவங்க எலுமிச்சம்பழத்தை வந்து ரொம்ப யூஸ் பண்ணலாம்.
வீடு வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி இந்த நட்சத்திரத்தில் அமர்ந்தாலே வீடு அமைகிறதுல ரொம்ப கஷ்டம் ஏற்படும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட நீங்கள் போய் பார்த்துங்க. கார் யோகம் உண்டு. கார் ரொம்ப விரும்புவீங்க நீங்கள். மாமனார் வீட்டில் இல்லை ஊரில் வந்து பிழைக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ஓகேங்களா? அதே மாதிரி கட்டில், சேர், ஃபர்னிச்சர் இதெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு சம்மந்தப்படும். பறவை வந்து பிரியர்கள் நீங்கள் ஆக்சுவலாக. அதே மாதிரி ஷெட்யூல் டைப்ஸ்னு சொல்லக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதுனால பூர நட்சத்திரத்துக்கு ஒரு பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம். அதை ஜெயிக்க முடியும். ஸோ எஸ்டி பீப்புளுக்கு, அதாவது மலைவாழ் மக்களுக்கு உதவி செய்யணும் நம்ம. அதே மாதிரி உணவுத்துறை வரும். உணவுத்துறையில் புளி சாதம் அது ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு இந்த மாதிரி விஷயங்கள் அசைவ பிரியர்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி காமாட்சி வழிபாடு ரொம்ப சிறப்பு பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். எப்படின்னா இப்போ காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தேர் வந்து தங்கத்தேர் வந்து போகும். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசையில் வரும். அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்கு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்து அன்றைக்கும் காமாட்சி அம்மனுக்கு தேர் ஓடும் ஆக்சுவலாக. அது வந்து இப்போ அவங்க ஸோ அதே மாதிரி வந்து பூர நட்சத்திரக்காரங்க வந்து வீடு அமையணும் அப்படின்னா காமாட்சி அம்மனும் ஏகாம்பரநாதர் காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏகாம்பரநாதரையும் வழிபடலாம். ஏன்னா நிலத்தத்துவம் பார்த்திங்கன்னா ஏகாம்பரநாதர் பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கு நீர்க்கண்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வட்டி கொடுப்பாங்க, வட்டி வாங்குவாங்க. ஆனால் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கினா வச்சிங்களேன் பிரச்சனைகள் அனுபவிப்பாங்க. அதனால் கடன் வாங்காது இருக்கிறது தான் சிறந்த விஷயம். சிறுநீரக கோளாறு, சர்க்கரை வியாதி, தைராய்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் அவங்களுக்கு நோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண்டாள் வந்து ஸ்ரீரங்கத்தில் தான் முக்தி பெற்றாங்க. ஸோ அதனால் வந்து ரங்கநாதர் வழிபாடு, ஸ்ரீரங்க ரங்கநாதர் வழிபாடு, அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு இதெல்லாமே வந்து பூர நட்சத்திரத்துக்கு சிறப்பாக இருக்கும். பூக்கடை சம்மந்தப்படும். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா ஆண்டாள் வந்து டெய்லி மாலையை தன்னுடைய மாலையை கட்டிட்டு பெருமாளுக்கு இது பண்ணாங்க இல்லையா? ஸோ அதனால் பூக்கடை சம்மந்தப்படும். அதே மாதிரி இவங்க வந்து செயின் வந்து போட்டிருந்தாங்கன்னா யாருன்னா ஒருத்தர் சகோதர சகோதரிகள் கஷ்டம்னு சொல்லும்போது அதை எடுத்து டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஸோ மாலையை அந்த இது பண்ணுறதுனால. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க கழுத்துலேருந்து தங்க செயினை வந்து திருமணமாகாத ஒரு பெண்ணுக்கு போடும்போது அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். கண்டிப்பாக திருமணம் கூடிய சீக்கிரத்தில் நிகழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பூர நட்சத்திரக்காரங்க டக்குன்னு தங்க நகையை கழட்டி கொடுத்துருவாங்க. ஸோ ஏமாந்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகம். ஆணாக இருந்தால் கூட பார்த்திங்கன்னா செயினை வந்து கழட்டி கொடுத்துருவாங்க பூர நட்சத்திரம் ஆண் வந்து. ஸோ அதனால் விவசாயம் நல்லா வரும். புஷ்பா, சரோஜா, தாமரை இந்த மாதிரி பெயர் கொண்டவங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
எறும்பு வந்து பூர நட்சத்திரம் அப்படி குறிக்கிறதுனால ஸோ சேமிப்பு கண்டிப்பாக வந்து இவங்க வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உறவுகளோடு வாழணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தலை மசாஜ் பண்ணுறது வந்து ரொம்பவே பிடிக்கும் இவங்களுக்கு. அதாவது இப்போது ஒரு பூர நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைய பார்த்திங்கன்னா சொல் பேச்சு கேட்கலன்னு வச்சிங்களேன், எண்ணெயை வச்சு தலையில் மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடுவாங்க. ஸோ அவங்க சொல்கிற பேச்சு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப உண்டு. அதே மாதிரி சொத்துல மரம் இருக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மகம் பூரம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஆண் எலி பெண் எலி. ஸோ இந்த எலி வந்து அதிகமாக குட்டிகள் போடுறதுனால இந்த சாத்தி முகூர்த்தத்துக்கு பார்த்திங்கன்னா மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா அவங்க அந்த டெக்கரேஷன் பண்ணுறது எல்லாமே பண்ணாங்கன்னா சீக்கிரமாக வந்து குழந்தை பிறப்பதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும் கண்டிப்பாக. அதே மாதிரி இவர்கள் சொத்தில் வந்து ஒரு பாழடைஞ்ச வீடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கருட சேர்வை, அதாவது பருந்து இல்லையா, கழுகு வந்து பூரத்தோட குறிக்கிறதுனால ஸோ இவங்க கருட சேர்வை பார்க்குறது ரொம்ப நல்லது. திருநாங்கூரில் கருட சேர்வை நடக்குது இல்லையா, அது எங்கெல்லாம் கருட சேர்வை நடக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி விமானத்தில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு பூர நட்சத்திரத்துக்கு. தன்னுடைய குழந்தைகள் வந்து விமானத்தில் போக வாய்ப்பு உண்டு, வெளிநாட்டுக்கு போவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி முற்றம் வைத்த வீடு வந்து ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும். ஓகே. அப்புறம் வந்து பண்ணை வீடு, டயர் கடை, வக்கீல் இதெல்லாமே சம்மந்தப்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சினிமா துறையிலும் பூர நட்சத்திரம் நல்லா ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் பர்டிகுலராக கேமராமேன் அந்த அந்த விஷயங்கள் வந்து பூர நட்சத்திரத்துக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூடி கொடுத்த சுடற்கொடின்னு சொல்லுவாங்கள்ல ஆண்டாள். ஸோ அதுதான் நம்ம அந்த அந்த செயின் டக்குன்னு கைட்டு கொடுத்துருவாங்க. யாருன்னா ஒருத்தர் கஷ்டம்னு வரும்போது பூர நட்சத்திரம் கிட்ட அவங்க கேட்கும்போது அந்த செயின் டக்குன்னு கைட்டு கொடுத்துருவாங்க அவங்க. நெக்ஸ்ட்டு வந்து பியூட்டி பார்லரும் பார்த்திங்கன்னா மரம் மகம் பூர நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் ரெண்டுமே சம்மந்தப்படும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கனவு வரும். பூர நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய கனவு வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கும்போது ஒரு தெளிவான முடிவை வந்து அந்த கனவு வந்து சுட்டி காட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூர நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா. அதே மாதிரி எதனா ஒரு முடிவுகள் உங்களுக்கு தெரியலன்ற போது நீங்கள் தூங்குனீங்கன்னா அந்த தூக்கத்தில் வந்து கனவுகள் வரும்போது அந்த கனவுகளை உங்களுக்கு கண்டிப்பாக சுட்டி காட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று ரசிப்பாங்க, தன்னை ரசிப்பாங்க. ஏன்னா கரெக்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறோமா கரெக்டாக அப்படின்றது பூரம் வந்து 2-3 தாட்டி கண்ணாடி நின்று முன்னாடி நின்று கரெக்டாக பார்த்து ரசிப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஜோதிடர், ஆசிரியர், டிரான்ஸ்போர்ட், பூக்கடை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சம்மந்தப்படும் பூர நட்சத்திரத்துக்கு.
இளையவர் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இளையவர்களாக இருப்பாங்க. மூத்தவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. மூத்தவர்களாக இருக்கிற பூர நட்சத்திரம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வரக்கூடிய முதல் வரன் தட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது பார்த்திங்கன்னா கஷ்டம் வரும்போது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா திருமண ஆல்பத்தை வந்து திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருந்ததுன்னா பூர நட்சத்திரக்காரங்க ஒரு கஷ்டமான மனநிலையில் அந்த ஆல்பத்தை, திருமண ஆல்பத்தை வந்து பார்க்கறது நல்ல விஷயம். இது ஒரு பரிகாரமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி கோபமுடையவர்கள் பூர நட்சத்திரக்காரங்க, எதிரியை ஜெயிப்பார்கள். எப்பவுமே 2 பேர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த பூர நட்சத்திரத்துக்கு. ஓகேங்களா? குறும்புக்காரர்கள், நிர்வாக திறமை அதிகம் இந்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த வாதாடக்கூடிய திறமை அப்படின்றது பூர நட்சத்திரத்துக்கு இயற்கையாகவே உண்டு. ஸோ அதனால் அந்த நீயா நானா ப்ரோக்ராம், அந்த மாதிரி வாதாடக்கூடிய ப்ரோக்ராம்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க அவங்க. ஏன்னா வாதாடக்கூடிய நட்சத்திரம் இது. நன்றி நண்பர்களே.